நூறாண்டுகளுக்கு முன்னால் தமிழன் ஒரு பைசா தமிழன் என்கிற இதழை நடத்தி எங்களை வேறு சொல்லால் அடையாளப்படுத்த வேண்டாம், சாதிய சொல்லால் அடையாளப்படுத்த வேண்டாம், தமிழர்கள் எங்கள் என்று அடையாளப்படுத்துங்கள் என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றிலே நடைபெற்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே தமிழர்கள் என்று எங்களை அடையாளப்படுத்துங்கள் என்று சொன்ன பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதருக்கு ஒரு நிறைவு மண்டபத்தை எழுப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையோடு.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவள்ளுவர், ஔவையார், கபிலர், வள்ளலார் வரிசையில் தமிழ் சிந்தனை மரபை வளர்த்தெடுத்த மாபெரும் ஆளுமையான அயோத்திதாஸ் பண்டிதர் அவர்களின் பெருமையை போற்றக்கூடிய அறிவிப்பு ஒன்றை நூற்றி பத்து விதியின் கீழ் இந்த மாமன்றத்தில் எடுத்து வைப்பதை நான் பெருமையாக கருதுகிறேன். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சொற்கள் இல்லாமல் யாரும் அரசியல் நடத்த முடியாது. ஒன்று தமிழன், இன்னொன்று திராவிடம். இந்த ரெண்டு சொற்களையும் அரசியல் களத்தில் அடையாள சொல்லாக மாற்றியவர்தான், அறிவாயுதம் ஏந்தியவர்தான் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டே மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பூர்வ தமிழர் என்று பதியச் சொன்னவர் பண்டிதர் அவர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அவர் தொடங்கிய அமைப்பின் பெயர் திராவிட மகாஜன சபை ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஒரு பைசா தமிழன் என்ற இதழை தொடங்கி அதையே தமிழன் என்ற இதழாக நடத்தி வந்தவர் அவர். பூர்வீக சாதி பேதமற்ற திராவிடர்கள் என்று அழைத்தவர் அவர். அதனால்தான் தமிழன், திராவிடம் ஆகிய ரெண்டு சொற்களையும் அறிவாயுதமாக ஏந்தினார் என்று நான் குறிப்பிட்டேன். அவர் போட்டுக் கொடுத்த பாதையில்தான் தமிழ்நாட்டு அரசியல் செயல்பட்டு வருகிறது. எழுத்தாளர், ஆய்வாளர், வரலாற்றாசிரியர், மானுடவியல் சிந்தனையாளர், பதிப்பாளர், பத்திரிகையாளர், மருத்துவர், பேச்சாளர், மொழியியல் வல்லுநர், பன்மொழி புலவர், புதிய கோட்பாளர், சிறந்த செயல்பாட்டாளர், சளைக்காத போராளி என பன்முக ஆற்றலை கொண்டவர்தான் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள். அவரது தாத்தா திரு கந்தப்பன் அவர்கள் தன்னிடமிருந்த திருக்குறளை ஓலைச்சுவடிகளை திரு எல்லிஸ் அவர்களிடம் கொடுத்து திருக்குறளை அச்சுப்பதிப்பாக கொண்டு வந்ததை நினைக்கும் போது குறளுக்கு அவருடைய குடும்பம் ஆற்றிய தொண்டுக்காக நாம் அனைவரும் தலைவணங்க வேண்டும். தந்தை பெரியார் அவர்களே என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடி அயோத்திதாச பண்டிதர் தான் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
அதனால் அவர் சொன்னதை தாண்டி நான் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்திய நாட்டின் முன்னேற்றத்திற்கு சாதியும் மதமுமே தடை என்று சொன்ன அயோத்திதாசர், மனிதர்களை மனிதர்களாக பார்க்கும் எவரோ அவர்தான் மனிதர் என்று முழங்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரை வாழ்ந்த அயோத்திதாசர் அவர்களுடைய நூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவினை நினைவாக அவரது அறிவை வணங்கும் விதமாக வடசென்னை பகுதியில் மணிமண்டபம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடுவதில் இந்த அரசு பெருமைப்படுகிறது. மகான் புத்தரை இரவு பகலற்ற ஒளி என்று சொன்ன அயோத்திதாச பண்டிதர்.